அனைவருக்கும் வணக்கம். சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு உழவர்கள் நல அறக்கட்டளை ஆஹ் தொடர்ந்து நடவு திருவிழா நடத்தி ம- உழவர்களை வந்து ஆஹ் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாக ந நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கோம். நடவு திருவிழா ஆஹ் திரு சௌமி சார் அவங்களோட வயலில் நடக்கிறது நாங்கள் ரொம்பவே சிறப்பாக மகிழ்கிறோம். ஏன்னா இயற்கை விவசாயத்துக்கு கடந்த இரண்டு வருடமாக சோழமண்டலத்துக்கு நல்ல சப்போர்ட் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவ ஐயா அவங்களுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ் இயற்கை விவசாயம் அன்னைக்கு நடவு திருவிழா அப்படிங்கிறது பள்ளி மாணவர்கள் மத்தியிலையும் கல்லூரி மாணவர்கள் மத்தியிலும் மற்றும் மக்கள் மத்தியிலையும் பரவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம இன்னைக்கு நடவு திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த இயற்கை விவசாயம்ங்கிறது இன்னைக்கு வந்ததில்லை, நம்ம முன்னோர்கள் கடைபிடித்தது தான். ஆடு மாடு அவ அதோட கால்நடைகளோட கழிவுகளை வச்சு தான் நம்ம இயற்கை விவசாயம் அன்னைக்கு பண்ணிட்டு இருந்தோம். நூறு வயதை தாண்டி நம்ம சிறப்பாக செயல்பட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு நாற்பது வயதுலயே நம்ம ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து அஹ் நம்ம இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்துல நம்ம நாடு வந்து இருக்கு.